சமீபமா கடவுள் மகாவிஷ்ணு பேரை நெட்ல தேடினா நம்ம ஊர் மகாவிஷ்ணு பற்றிய தகவல் வருது. அந்த அளவுக்கு தன்னுடைய ஆணவத்தனமான பேச்சால இப்ப பிரபலமாகி இருக்கிறாரு மகாவிஷ்ணு. அவருடைய பின்னணி என்ன, அவர் எப்படி சொற்பொழிவாளராக மாறினாரு, அரசு பள்ளிகள்ல எப்படி ஆன்மீக பேச்சாளராக அவர் நுழைய முடிஞ்சது, அவர் மாணவியர்கிட்ட எது குறித்து பேசின போது ஆசிரியரோடு வாக்குவாதம் செய்ய நேர்ந்தது, வாக்குவாதம் ஏற்படும் அளவுக்கு அப்படி என்ன அவர் தவறாக பேசினார், அதனால அரசு சந்தித்த பிரச்சனை என்ன, அவருடைய செயலால ஆசிரியர்களுக்கு இப்போது பள்ளி கல்வித்துறை போட்டிருக்கும் புதிய உத்தரவுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to RR facts. உங்களுடன் பேசுவது ஆர் ராமலிங்கம். ஒருத்தரோட பேரு பேப்பர்லையும் ஊடகத்திலையும் அடிபடணும்னா ரெண்டு விஷயத்துல ஒண்ணு நடந்திருக்கணும். ஒண்ணு, மக்களை கவரக்கூடிய நல்ல காரியம், இல்லாட்டி யாரும் செய்ய முடியாத சாதனையை செஞ்சிருந்தா பேப்பர்ல பேர் வரும். தவறு செஞ்சுட்டு சட்ட ரீதியான சிக்கல்ல மாட்டிக்கிட்டாலும் அவங்களுடைய பேரு பேப்பர்லையும் ஊடகத்திலையும் வரும். இதுல நம்ம ஆளு ரெண்டாவது விஷயத்த கையில் எடுத்து இப்ப பிரபலமாக இருக்கிறார். இன்னும் சொல்லப்போனா நித்யானந்தாவையே அவர் ஓரங்கட்டியிருக்காருன்னு கூட சொல்லலாம். நல்லா தானே போயிட்டு இருந்தது அப்படின்னு சொல்லி சினிமாவுல வடிவேல் சிரிக்க வைப்பார். அது போல மகாவிஷ்ணு ஆன்மீக போர்வையை போத்திக்கிட்டு நடத்தின நாடகத்துல அரசு பள்ளி ஒண்ணுல நடந்த ஒரு சம்பவத்தை சமூக ஊடகங்கள்ல தானே வெளியிட்டு சிக்கல்ல மாட்டிக்கிட்டு இப்ப சிறை கம்பிகளை என்றார். மகாவிஷ்ணு மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர். மாணவரா இருக்கும் போதே மேடை பேச்சுல ஆர்வம் காட்டியிருக்கிறாரு. இதனால சின்ன வயசுல ஒரு தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில அசத்த போவது யாரு அப்படிங்கிற அந்த நிகழ்ச்சி, அதுல மதுரை மகா அப்படிங்கிற பேர்ல ஸ்டாண்டப் காமெடி மூலம் மக்களை சிரிக்க வச்சார். அதுக்கப்புறம் மெல்ல அவருக்கு சினிமா துறையில ஆர்வம் வந்தது. அப்போ அவருடைய தந்தை விபத்து ஒண்ணுல இறந்துட்டாரு. அதுக்கப்புறம் இவரு சமூக ஊடகங்கள் வழியாக சொற்பொழிவு வீடியோக்கள் எல்லாம் வெளியிட தொடங்கினார். 2021 திருப்பூர் மாவட்டம் அவிநாசில paramporul ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற பேர்ல ஒரு அறக்கட்டளை அமைச்சார். அந்த அறக்கட்டளை மூலமா அன்னதானம் வழங்குறதா சொல்லி ஆன்லைன் வழியாக நன்கொடைய உலகெங்கும் திரட்ட ஆரம்பிச்சார். இதுக்கப்புறம் முழு நேர ஆன்மீகவாதியாக தன்னை காட்டிக்கிட்டு யோகா பயிற்சி கற்றுத்தர்றது, உத்திராட்சம் முதல் லேகியம் வரைக்கும் விற்கிற வேலையில ஈடுபட தொடங்கினார். அடுத்து அவர் உலக நாடுகள் சிலவற்றுக்கு போய் ஆன்மீக புத்துணர்வு பயிற்சியும் நடத்த தொடங்கினார். சில மாசத்துக்கு முன்னாடி பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிய சந்திச்சிருக்கார். அவரை தவிர வேறு சில அமைச்சர்களையும் கூட சந்திச்சிருக்கிறார். இவங்களை சந்திச்ச போது பள்ளி பாடநூல்கள்ல வள்ளலார் எழுதின திருவருட்பாவை சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்தார். நல்ல விஷயம் தானே அப்படின்னு அமைச்சர்களும் அந்த மனுவை வாங்கிக்கிட்டாங்க. அவங்களோட நின்று mahavishnu படமும் எடுத்துக்கிட்டார். ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்களோட தனக்கு தொடர்பு இருக்கிறதாக காண்பிச்சுக்கிட்டு அரசு பள்ளிகள்ல அவர் மெல்ல நுழைஞ்சிருக்கார். அரசு பள்ளிகள் வளர்ச்சிக்கு புரவலராக தன்னுடைய அறக்கட்டளை மூலம் நன்கொடை வழங்குவதாக சொல்லி அந்த பள்ளிகள்ல சிறப்பு சொற்பொழிவாளராகவும் வலம் வர தொடங்கியிருக்கிறார். அவருக்கு சில பள்ளிகள்ல மாணவர்களுடைய NCC அணிவகுப்பு மரியாதையெல்லாம் செஞ்சிருக்காங்க. இப்படிதான் சென்னை அசோக் நகர் அரசு பள்ளியிலையும் சைதாப்பேட்டை அரசு பள்ளியிலையும் போன மாசம் இறுதியில mahavishnu சொற்பொழிவு ஆற்றிருக்கிறார். ரெண்டு பள்ளியிலையுமே தன்னை உணர்ந்த தருணங்கள் அப்படிங்கிற தலைப்புல அவர் உரையாற்றியிருக்கிறார். நம்ம மீறி ஒரு சக்தி இருக்கு, உங்களுக்கு யோகா தீட்சை தர அப்படின்னு மாணவியர்கள் மத்தியில அவர் அப்ப பேசி எல்லாரையும் கண்களை மூட வச்சு பாடல்களை ஒளிபரப்ப செய்து தன்னுடைய பேச்சு மற்றும் இந்த ஒளிப்பதிவுகள் வழியா ஒரு சில மாணவியரை உணர்ச்சி வசப்பட்டு அழக்கூட வச்சிருக்கார். அதே போல சைதாப்பேட்டை அரசு மாதிரி பள்ளியில தன்னுடைய பாணியில சொற்பொழிவு ஆற்றிட்டு இருந்திருக்கார். போன ஜென்மத்துல பாவம் செஞ்சவங்க இந்த ஜென்மத்துல ஏழைகளா பிறக்கிறாங்க, மாற்றுத்திறனாளிகளாக பிறக்கிறாங்க, மோசமான நிலையில பிறக்கிறாங்க அப்படின்லாம் பேசியிருக்கிறார். இந்த நிலையில அந்த பள்ளியில பணிபுரிகிற பார்வை சவாலுடைய ஆசிரியர் சங்கர்ங்கிறவரு இதுக்கு பலத்த எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். அரசு பள்ளியில மத ரீதியா பேசுறது தப்பு அப்படின்னு அந்த ஆசிரியர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதுக்கு இந்த mahavishnu, உங்க பேர் என்ன, நீங்க என்ன மாவட்ட கல்வி அலுவலரை விட அறிவில் சிறந்தவரா, பள்ளிகள்ல மத ரீதியா பேசக்கூடாதுன்னு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல சொல்லியிருக்கா அப்படின்லாம் பல்வேறு கேள்விகளை கேட்டு அந்த ஆசிரியரை அவமதிச்சிருக்கிறார். இந்த வாக்குவாதம் ரொம்ப முற்றி போன நிலையில மாணவர்கள்ட்ட ஆசிரியருடைய கருத்துக்கு எதிராக தன்னோட கருத்தை பைக்கில் சொல்லி அந்த மாணவர்களையும் ஆமோதிக்க வச்சு அவங்களுடைய கைத்தட்டலை பெற்று அந்த ஆசிரியரை மேலும் அவமானப்படுத்திருக்கிறார். நிலைமை ரொம்ப மோசமாகவே தலைமை ஆசிரியரும் மற்ற ஆசிரியர்களும் சமாதானம் செஞ்சு அந்த ஆசிரியரை அங்கிருந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. அதுக்கு பிறகும் mahavishnu பேச்சை நிறுத்தாம மாணவியர்கிட்ட இந்த பாவத்தை பத்தியும் முன் ஜென்மாவை பத்தியும் பேசிட்டு பொதுவா அரசு பள்ளி ஆசிரியர்களை பற்றியும் சற்று தரக்குறைவான விமர்சனத்தையும் மாணவர்கள்ட்ட பேசிட்டு அங்கிருந்து வேகமா புறப்பட்டு போயிட்டார். இது பள்ளிக்கூடத்துல 4 சுவர்களுக்குள்ள இருந்தவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச விஷயமாக ஒரு சில நாள் இருந்தது. ஆனா மகாவிஷ்ணுவோட விளம்பர மோகம், அவருடைய ஆணவ மனம் சட்டத்தின் முன்னாடி சிக்க வச்சிருச்சு. அந்த பள்ளியில நடந்த அவருடைய ஆணவ சொற்பொழிவு, அதை கேட்டுட்டு பேசாமல் உட்கார்ந்திருந்த ஆசிரியர்கள், பார்வையாளர்கள், மாணவியர், கேள்வி கேட்ட பார்வையற்ற ஆசிரியரோடு அவர் நடத்தின விவாதம், அந்த ஆசிரியரை தலைமை ஆசிரியர் உள்பட மற்ற ஆசிரியர்கள் சமாதானம் செஞ்சு அழைத்து செல்ற விஷயம், இதை தொடர்ந்து திரும்பவும் தன்னுடைய உரையை நிகழ்த்திட்டு போனது, இது எல்லாத்தையும் ஒண்ணு விடாம பதிவிட்ட வீடியோவை சமூக வலைத்தளங்கள்ல அவர் பரவ செஞ்சார். இந்த வீடியோவை பிரபலப்படுத்துறதுக்கு அவருடைய ஆதரவாளர்கள் வைரலாக்க முயற்சி பண்ணாங்க. ஒரு கட்டத்துல சமூக ஆர்வலர்களும் நெட்டிசன்களும் இது போன்று பள்ளிகள்ல எப்படி ஆசிரியர்களை தரைக்குறைவாக பேச அனுமதிக்கிறாங்க, இது போன்ற மத ரீதியான நிகழ்ச்சிகளை நடத்த அனுமதி கொடுத்தது யார் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழுப்ப தொடங்கினாங்க. இந்த நிலையில வெள்ளிக்கிழமை அசோக் நகர் பள்ளியில நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வர்றத பத்திரிகையாளர்களும் ஊடகங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இதனால இது பத்தி கேள்வி கேட்கலான்னு எல்லாரும் அங்க திரண்டிருந்தாங்க. போதாக்குறைக்கு மாணவர் அமைப்புகளும் பள்ளிவாசல்ல அமைச்சர் வருகின் போது போராட்டத்திலையும் ஈடுபட ஆரம்பிச்சாங்க. போராட்டக்காரர்களை பார்த்த அமைச்சர் இந்த சம்பவத்துக்கு காரணமானவங்க யாரா இருந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சமாதானம் செஞ்சு அனுப்பிச்சு வச்சார். அந்த பள்ளியில நடந்த நிகழ்ச்சியில ஆசிரியர் சங்கரை வரவழைச்சு அவரை கௌரவப்படுத்தினார். அதுக்கு பிறகு பத்திரிகையாளர்களை சந்திச்ச அமைச்சர், யார் தவறு செஞ்சாலும் நடவடிக்கை எடுக்கப்படும், எங்களுடைய ஆசிரியர்களை அவமானப்படுத்தின மகாவிஷ்ணுவை சும்மா விட மாட்டேன், மகாவிஷ்ணு வெளியிட்டிருக்கிற வீடியோவிலேயே இதற்கான ஆதாரங்கள்லாம் இருக்கு, உரிய விசாரணை நடத்தி அவர் மேல நடவடிக்கை எடுக்கப்படும். மாணவர்களுக்கு உத்வேகம் மூட்டுவதற்காக சில பேரை அழைச்சு பேச வைக்கிறதுல தப்பு இல்லை. ஆனா அவங்க எப்படிப்பட்ட பின்னணியை உடையவங்க, மாணவர்களை நல்வழிப்படுத்தக்கூடிய கருத்துக்களை அவர்கள் சொல்ல தகுதியானவர்கள் தானா, அவங்க பேசக்கூடிய உரைகள் எப்படிப்பட்டவையாக இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் விசாரித்து தெரிந்து அனுமதி கொடுத்திருக்கணும். அதை செய்ய தவறிட்டாங்க. இந்த விஷயத்துல உரிய விசாரணை நடத்தி யார் மீது தவறு இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொன்னார். மகாவிஷ்ணுவை உங்களுக்கு முன்னையே தெரியுமா அப்படின்னு நிருபர்கள் விடாம கேட்டாங்க. அதுக்கு அவர், என்னோட மகாவிஷ்ணு இன்று எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பார்த்துட்டு நீங்க இந்த கேள்வியை கேட்கிறீங்க, ஒரு நாளைக்கு பல பார்வையாளர்கள் எங்களை சந்திக்கிறதும் புகைப்படம் எடுக்கிறதும் தவிர்க்க முடியாது, அப்படிதான் அவரும் என்னோட வந்து நின்று புகைப்படம் எடுத்துட்டு போயிருக்கிறாரு, இதை வச்சு அனுமதி கொடுக்கறதுங்கிறது மிக மிக தவறானது அப்படின்னு அவர் சொன்னார். இதோட சில மணி நேரங்கள்ல அசோக் நகர் பள்ளி, சைதாப்பேட்டை பள்ளி தலைமை ஆசிரியர்கள் வேறு இடத்துக்கு மாற்றம் செய்யப்பட்டாங்க. மகாவிஷ்ணுவால அவமதிக்கப்பட்ட கண் பார்வை இழப்புடைய ஆசிரியர் தான் எதுவும் புகார் கொடுக்க விரும்பல, மறப்போம் மன்னிப்போம் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு, இருந்தாலும் நாங்க இந்த விஷயத்தை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு அமைச்சர் சொன்னார். இந்த சூழல்ல தான் போராட்டங்கள்ல ஈடுபட்டு வந்த மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தினர்கள் சைதாப்பேட்டை அசோக் நகர் காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுத்தாங்க. தமிழ்நாடு அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்க தலைவர் வில்சன் அப்படிங்கிறவரு தன்னுடைய புகார்ல மகாவிஷ்ணு மேல வன்கொடுமை சட்டம், ஊனமுற்றோர் உரிமைகள் சட்டப்பிரிவு 72 அ இதன்படி அவர் மேல சட்ட நடவடிக்கை எடுக்கணும்னு குறிப்பிட்டிருந்தார். அதன் அடிப்படையில விசாரணை நடத்தின போலீசாருக்கு மகாவிஷ்ணு ஆஸ்திரேலியா போயிருக்கிறது தெரிய வந்தது. அதனால அவர் ஆஸ்திரேலியாவில இருந்து திரும்பி வந்ததும் விமான நிலையத்திலேயே கைது செய்யப்பட்டு காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு 5 பிரிவுகளின் கீழ வழக்கு பதிவு செய்து நீதிமன்ற காவலில் இப்போ அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த பிரச்சனையில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கடும் விமர்சனத்திற்கு ஆளாயிருக்கார். அதிகாரப்பூர்வமாக மகாவிஷ்ணு வெளியிட்ட வீடியோ யூடியூப்ல இருந்து இப்ப நீக்கப்பட்டிருக்கு. mahavishnu விவகாரத்தை அடுத்து பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு முதன்மை கல்வி அதிகாரிகள் ஒரு புதிய சுற்றறிக்கையும் இப்ப அனுப்பியிருக்காங்க. பள்ளி வளாகத்துக்குள்ள வெளிநபர்களை அனுமதிக்க கூடாது. அரசு சாரா தொண்டு நிறுவனங்கள், முன்னாள் மாணவர்கள், பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள், அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் மாணவர்கள்ட்ட நேரடியா பேச அனுமதிக்க கூடாது. முதன்மை கல்வி அலுவலர் ஒப்புதல் இல்லாம கல்வி சாரா நிகழ்ச்சிகள், விழாக்களை நடத்தக்கூடாது. முதன்மை கல்வி அதிகாரி உத்தரவு இல்லாம போட்டிகள் உள்ளிட்ட எந்த நிகழ்ச்சிகளுக்கும் மாணவர்களை அழைத்து செல்லக்கூடாது. மதிய உணவுக்கு ஆசிரியர்கள் வெளியில் செல்ல அனுமதிக்க கூடாது. அரசு ஊதியம் பெறும் தற்காலிக ஆசிரியர்கள் உள்ளிட்டவங்களை தவிர மற்றவர்கள் பாடங்களை நடத்த அனுமதிக்க கூடாது அப்படின்னு பல்வேறு புதிய கட்டுப்பாடுகள் இப்போதைக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அரசு பள்ளியில இப்படி ஒரு சொற்பொழிவு நடத்துறதுல என்ன தவறு இருக்கு அப்படின்னு சில பேரு மகாவிஷ்ணுவுக்கு ஆதரவாக பேசுறதையும் கேட்க முடியுது. ஆனா இதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் இடம் தரல. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துடைய 28வது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, கல்வி நிறுவனங்கள்ல மத பிரச்சாரம் தொடர்பான சில வரையறைகளை அது சரியா வகுத்திருக்கு. முழுசா அரசு நிதியால் பராமரிக்கப்படக்கூடிய எந்த கல்வி நிறுவனத்திலையும் மத போதனைகளை செய்ய முடியாது. அரசாங்கத்தினுடைய நிதி உதவி பெறும் பொது கல்வி நிறுவனங்கள் மதசார்பற்றதாக இருக்கிறதையும் மத போதனைகளை வழங்காமல் இருக்கிறதையும் இந்த சட்டம் உறுதி செஞ்சிருக்கு. அரசு நிதியால முழுமையாக பராமரிக்கப்படாத தனியார் இல்லாட்டி அரசு உதவி பெறும் மத நிறுவனமாக செயல்படக்கூடிய கல்வி நிலையங்கள்ல மத போதனை அனுமதிக்கப்படுது. ஆனால் இதுக்கு பெற்றோர் இல்லாட்டி பாதுகாவலருடைய ஒப்புதல் தேவைப்படுது. பெற்றோர் பாதுகாவலர் ஒப்புதல் இல்லாம இது போன்று தனியார் பள்ளிகளில் மத போதனை நடத்தப்பட்டால் அந்த நிறுவனத்துக்கு பாதிப்பும் வரும். அந்த அளவுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டம் பாதுகாப்பு தருது. வாங்க, நாம் அடுத்து வரும் வீடியோவில் சந்திப்போம்.